வீடியோ பார்க்க எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் சிஎன்ஜி ஆட்டோ பற்றின நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். நம்ம போடுற நிறைய வீடியோக்களில் ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்துருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நான் சிஎன்ஜி வண்டி வாங்கலான்னு இருக்கேன், பஜாஜ் சிஎன்ஜி வாங்கலாமா டிவிஎஸில் சிஎன்ஜி வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் நம்முடைய சம கமெண்ட் செக்ஷன்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கான பதில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பஜாஜ் சிஎன்ஜி வாங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்குது. நம்முடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிலோமீட்டர் நம்ம வந்து பஜாஜ் சிஎன்ஜியில் ஓட்டிட்டோம். இந்த கண்டிஷனில் நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் எதுவும் வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு நேரம் கரெக்டாக ஆயில் மட்டும்தான் மாற்றி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி எந்த விதமான சின்ன பிரச்சனை கூட நம்முடைய பஜாஜ் சிஎன்ஜியில் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது. இது வரைக்கும் எந்த விதமான மெயின்டெனன்ஸும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால எனக்கு பஜாஜ் சிஎன்ஜி கொஞ்சம் இல்லை ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் புது வண்டி எடுத்து ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வண்டி எதுவும் வேலை எதுவும் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ரீச் ஆகி போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் ஆயிலை மட்டும் தான் மாற்றிருக்கேன் தவிர வேறு எந்த விதமான சின்ன பிரச்சனை கூட வண்டியில் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னால் நான் வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா அபே ஆட்டோ தான் வச்சுருந்தேன். அந்த அபேயில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு நேரம் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் அந்த மாதிரி செலவு வந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸ்ட்ரா செலவு, ஆயில் மாற்ற செலவு கிடையாது, அதுக்கு போக எக்ஸ்ட்ரா செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்தாலும் ஆயிலை மட்டும் தான் மாற்றே தவிர வேறு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் வந்து நம்பி துணிஞ்சு பஜாஜில் இருக்கக்கூடிய சிஎன்ஜி வண்டியை வாங்கலாம். மைலேஜும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெட்டரான சூப்பரான மைலேஜை கொடுக்குது. நமக்கு வந்து கம்பெனியில் ரெக்கமெண்ட் பண்ண மைலேஜ் எப்படி பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி ஒரு கிலோவுக்கு நாற்பது கிலோமீட்டர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு சிஎன்ஜியில் ஒரு கிலோவுக்கு நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி எட்டு வரை சூப்பரான ஒரு மைலேஜை கொடுத்துட்டு இருக்குது. டீசல் வண்டியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து பஜாஜ் சிஎன்ஜி நமக்கு வந்து ஒரு தங்கமான பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வண்டியாக நமக்கு வந்து பஜாஜ் சிஎன்ஜி வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம பஜாஜ் சிஎன்ஜியில் நம்ம வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எக்ஸ்வேர் தான் வச்சுருக்கோம். வண்டியும் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி, பிக்கப்பும் பயங்கரமான சூப்பரான பிக்கப்பாக இருக்குது. அபே வண்டி மாதிரி திணறி முக்கிலாம் இழுக்காது. பிக்கப்லாம் சடன் பிக்கப்பு சூப்பரான பிக்கப்பில் இருக்குது. அதனால் வாங்கலாம், துணிஞ்சு வாங்கலாம், எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க பஜாஜுக்கு வந்து ரீவேல்யூ கிடையாது, பஜாஜ் வண்டி வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சொல்லுறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தா தான் அந்த பொருளுடைய மதிப்பும் அருமையும் தெரியும் அப்படிங்கிற கண்டிஷனில் நானும் துணிஞ்சு பஜாஜ் சிஎன்ஜி வாங்கினேன். பஜாஜ் சிஎன்ஜி எனக்கு ஒரு திருப்திகரமான மோட்டாராக அமைஞ்சிது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ ஏன்னா அபே ஆட்டோ வாங்கி நான் வந்து டீசல் தான் அதிகமாக போட்டே மாதிரி டீசல் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி டீசல் போட்டுகிட்டே இருக்கணும். ஆனால் பஜாஜ் சிஎன்ஜிக்கு அப்படி கிடையாது. ஒரு ரெண்டாயிரூவாய்க்கு ஓடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா கேஷில் நம்ம வந்து ரெண்டாயிரூவாய்க்கு அசால்ட்டாக ஓட்டிக்கலாம்.
அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது அப்படியே பாதிக்கு பாதி டபுள் லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரம் ரூபாய்க்கு முந்நூற்றம்பது ரூபா டீசல் எங்கே இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இரநூறுவா கேஸ் எங்கே இருக்குது, நீங்களே மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்குது பஜாஜ் சிஎன்ஜி. மைலேஜ்லையும் சரி, வண்டியோட பாடி ஃபிட்டிங்லையும் சரி, எல்லா விதத்துலையும் பஜாஜ் சிஎன்ஜியை எந்த விதமான குறையுமே சொல்லக்கூடிய சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸாக கொடுத்துட்டு இருக்குது. இதே சிஎன்ஜி வண்டி வந்து நீங்கள் வந்து டிவிஎஸ் வாங்கலாமா பஜாஜ் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பஜாஜ் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். டிவிஎஸ் வந்து டிவிஎஸில் சிஎன்ஜி வண்டியை நான் வந்து இதுவரை ப பார்த்தது கூட கிடையாது. அதனால் அந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. வாங்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா நம்பி துணிஞ்சு நீங்கள் வந்து பஜாஜ் சிஎன்ஜி எடுக்கலாம். மைலேஜும் சூப்பராக கொடுக்குது. மெயின்டெனன்ஸு லோ லோ ரொம்ப லோ மெ ரொம்ப லோ மெயின்டெனன்ஸு. அதனால் புது வண்டி எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து துணிஞ்சு சிஎன்ஜி பஜாஜ் எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், நம்ம மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.